சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் அப்பன் முருகனை பற்றி பதிவுகள் பதிவு செய்து வருகிறோம். அவர் கோயில் கொண்ட இடங்களும் மற்றும் அவர் எங்கெல்லாம் அருள் பாலித்து வருகிறார் என்பதை பற்றியும் பதிவு செய்து வந்து வருகிறோம். இப்போது வடபழனி முருகன் கோவிலில் அப்பன் கண்டவன் அவர் சன்னதியில் நாம் பதிவு செய்கிறோம். பிரம்மன் பிரணவ மந்திரத்தை அவர் மறந்தபோது முருகன் அதற்கு பொருளை கேட்கின்றார். அவர் பொருள் கூற மறுத்ததால் முருகன் பிரம்மனை சிறை அடைத்தார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அப்போது முருகன் படைக்கும் தொழிலை அவரே எடுத்து நடத்தினார். அப்படி நடத்தும் போது அவர் அழகான ஒரு ஆலயம் ஒன்று அமைத்தார். அந்த ஆலயத்துக்கு ஒன்பது வாசல்கள் வைத்தார். ஒன்பது வாசல்கள் வைத்து அந்த ஆலயத்தின் பெயர் மனிதன் என்று பெயர் வைத்தார். கண்ணிரு வாசல், சூரியன் சந்திரன் கண்ணிரு வாசலாக வைத்து பார்வையை வைத்தார். காதிரு வாசல், அதாவது செவி இரு வாசலாக வைத்தார். செவி இரு வாசலாக வைத்தது செவ்வாய் புதனை ஒலி கேட்பதற்காக செவி இரு வாசலாக வைத்தார். நாசி இரு வாசலாக வைத்தார். அதாவது நமது மூக்கை நாசி இரு வாசலாக வைத்தார். அந்த வாசலுக்கு சுக்கிரனையும் சனியும் பிராண வாயு எனும் வாயை அனுப்பி நம் உடலை இயக்க நாசிறு வாசல் வைத்தார். மற்றும் ஜலவாசல் மலவாசல் என்று வைத்தார். அதை ராகுவும் கேதுவையும் கசடுகளை வெளியேற்ற இருவாசல் வைத்தார். இந்த எட்டு வாசலுக்கும் ஒன்பதாவது வாசல் ஒன்று வைத்தார். அந்த வாசலை தலைவாசலாக வைத்து வாயுவாசல் என்று வைத்து குருவை உபதேசம் செய்ய வைத்தார். இப்படி ஒரு ஒன்பது வாசல்களை வைத்து அழகான ஒரு ஆலயம் அமைத்தார். அந்த ஆலயத்தின் பெயரை மனிதன் என்று பெயர் வைத்தார். இந்த மனிதன் என்று பெயர் வைத்து நம்மை ஒன்பது வாசல்கள் வைத்து இந்த பிரபஞ்சத்தில் நம்மை படைத்தார். உடலை சக்தியாக வைத்தார், உள்ளத்தை சிவமாக வைத்தார். இங்கு இயங்குவதற்கு முகுந்தனை பொருளாக வைத்தார்.
படைக்கும் தொழிலை பிரம்மன் செய்யாததால் இவர் செய்ததால் பிரம்மனாக இவர் கமலத்தில் பிறந்தார். பிரம்மனாக இவர் அந்த வேலையை பார்த்ததனால் இவர்கள் எல்லோருடைய வேலையும் இவர் செய்த காரணத்தினால் முருகா என்று பெயர் பெற்றார். முருகா என்று கூறும்போது மு என்றால் முகுந்தன் முன்னே நிற்பான், ரு என்றால் சிவம், சிவம் ருத்ரன் முன்னே வருவான், கா என்றால் கமலத்தில் படைத்தவன் பிரம்மன் முன்னே வருவான். இந்த மூன்று பேர்களும் ஒன்றாக சேர்த்து முருகா என்ற பெயருடன் மனிதன் என்ற ஒரு பெயர் வைத்து அழகான ஒரு கோயில் அமைத்தார். அந்த கோயிலே நாம் மனிதன் கோவிலாக நடமாடுகிறோம். நாம் கோயில்களுக்கெல்லாம் சென்று வழிபடுகிறோம். ஆனால் இந்த தேகமே, இந்த உடமே ஒரு கோயில். அதனால்தான் சொல்வார், உள்ளம் பெரும் கோயில், உள்ளம் பெரும் கோயில், உடம்பே ஆலயம், உடம்பே ஆலயம் என்று. இந்த ஆலயம் நாம் நடமாடும் ஆலயம், இது நிரந்தர ஆலயம். அப்பன் இப்படியெல்லாம் அருள் செய்கின்றார். இந்த கலியுகத்தில் அவர் படைப்பில் பல ஜீவராசிகளை படைத்தார். அது அற்புத படைப்பு நம் படைப்பே. அதனால் அவருடைய அருளாசியுடன் நாம் வாழ்வாங்கு வாழ அப்பன் அருள் எல்லோருக்கும் கிடைக்க அப்பன் வடபழனியாண்டவர் முருகனின் அருள் கிடைப்பதற்கு ஓம் முருகா சரணம் என்று வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.